Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் புத்திசாலியா ஞானியா அல்லது வேதம் சொல்லுகிறது போல மூடர்களா? மூடர்கள், அறிவில்லாதவர்கள், புத்தி இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லுகிறார்கள், உள்ளத்தில் உள்ளதை எல்லாம். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்க மனதில் இருக்கிற எல்லாவற்றையும் எல்லாரிடத்துலையும் சொல்லிடாதீங்க, ஞானியோ அதை அடக்கி வைக்கிறான் வசனம் சொல்லுகிறது. ஞானவான் எல்லாவற்றையும் பேச மாட்டான். வசனம் சொல்லுகிறது யாக்கோபு 1:19, பேசுகிறதற்கு தாமதமாயும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் எல்லாவற்றையும் சொல்லிவிடாதபடி உங்களுக்குள்ளே பல ரகசியங்களை உள்ளே வையுங்கள். எல்லாம் எதை சொல்ல வேண்டுமோ எதை சொல்ல வேண்டாம் என்று நிதானித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு பிசினஸோ ஒரு சின்ன ஒரு காரியத்தையோ துவங்கலாம் என்று நீங்கள் அதை வெளியே சொன்னால் அதை அவர்கள் புரிந்து கொண்டு அதை தடுக்கவோ அல்லது உங்களுக்கு முன்னாடி போகவோ அது ஏதுவா இருக்கும். ஆகவே மனதிலே வையுங்கள், ஞானிகளாயிருங்கள், அடக்கி வைக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். மனதில் வைத்து செயல்படுங்கள், பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, நல்ல நேரத்திற்காக ஜெபிக்கிறோம். தேவக்கரம் கூட இருக்கட்டும், பாதுகாப்பு, பலன், சுகம் எல்லாவற்றிலும் இந்த நாள் பாதுகாப்பு ரெட்டிப்பா இருந்து வழி நடத்தும். பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.